Hi guys, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் வணக்கம். ஒரு லாங் பிரேக், ஆனால் இனிமே பிரேக் வராது. நம்ம legal term words and legal சம்மந்தமான நிறைய கிளாஸஸும் நம்ம பார்க்க போகிறோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது set aside. எதுவும் கேள்விப்பட்டீங்களா என்ன? பரவாயில்ல, இது மூத்த வழக்கறிஞர்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். பட் பிகினர்ஸாக இருக்கிறவங்களுக்கு இந்த விஷயம் வந்து இப்போ புதுசுன்னாக்கா இதை வந்து நோட் பண்ணி வச்சுங்க. இந்த set aside அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. சொன்னாலும் பரவாயில்லை, தவறில்லை. இது சிவில் வழக்குகளில் பயன்படுத்துகின்ற ஒரு பதம். இந்த சிவில் வழக்குகளில் மனு தாக்கல் செய்யப்பட்டு ஒரு வாதி, அதாவது வாதி என்பவர் அந்த ஃபைல், அதாவது கேஸை ஃபைல் பண்ணுறவர், அவர் தனக்கு ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி எதிராளியின் மீது அவர் என்ன பண்ணுவார்னாக்கா ஒரு நோட்டீஸ் அனுப்புவார். அந்த நோட்டீஸ் அவர் ரிசீவ் பண்ணிட்டோ அல்லது ரிசீவ் பண்ணாமலோ எக்ஸ்பார்ட்டி ஆயிடுவார் அந்த கோர்ட்டில். அப்படி எக்ஸ்பார்ட்டி ஆகும்போது அன்கன்டெஸ்ட், அதாவது அதில் வந்து அவர் பங்கேற்கவே இல்லை அப்படின்னு ஆயிடும். இப்போ எக்ஸ்பார்ட்டி அப்படின்ற அந்த விட்னஸ் கொடுத்து அவர் ஒருதலை பட்சமாக அந்த தீர்ப்பை வாங்கிக்கிட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு உதாரணத்துக்கு ஒரு டிவோர்ஸ் கேஸாக இருக்கலாம். அந்த டிவோர்ஸ் கேஸில் ஒரு ஆண் அல்லது ஒரு பெண், அதாவது கணவன் அல்லது மனைவி, ஏதேனும் ஒருவர் அந்த வழக்கை வந்து பதிவு செய்வார். எனக்கு வந்து இவர் கூட வாழறதுக்கு விருப்பம் இல்லை, எனக்கு டிவோர்ஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த ரெஸ்பாண்டண்டா இருக்கக்கூடியவர், அதாவது பிரதிவாதி, அவர் அந்த கோர்ட்டுக்கு வராமலே இருந்து விட்டார் அப்படின்னு சொன்னா அது அவர் வந்து அந்த விவாகரத்துக்கு சம்மதம் தெரிவிப்பதாக கருதி அது எக்ஸ்பார்ட்டி அப்படின்ற ஒரு விட்னஸ் கொடுத்து அவங்களுக்கு ஒருதலை பட்சமா டிவோர்ஸ் கொடுத்துருவாங்க. இது பல்வேறு சிவில் வழக்குகள்ல பொருந்தும். இப்போ இந்த சூழலில் ஒருதலை பட்சமாக ஒரு டிகிரி ஜட்ஜ்மெண்ட் வாங்கிட்டாரு அப்படின்னு சொன்னா ரெஸ்பாண்டன்ட், அதாவது பிரதிவாதியாக இருப்பவர் போதிய காரணம் ஏதேனும் ஒன்று சொல்லணும். அதாவது உடம்பு சரியில்லை அப்படின்றதோ இல்லை வேறு ஏதேனும் ஒரு ஸ்ட்ராங்கபிள் ரீசனாக ஒரு ரீசன் சொல்லி கோர்ட்டில் மனு தாக்கல் செய்து எந்த நீதிமன்றத்தில் ஜட்ஜ்மெண்ட் வழங்கப்பட்டதோ அதே நீதிமன்றத்தில் அந்த வழக்கை மீண்டும் தொடரலாம். இது set aside அப்படின்று அழைக்கப்படுகிறது. உங்களுக்கு வேறு ஏதேனும் கருத்து இருந்தாக்கா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. மற்றொரு காணொலியில் சந்திக்கலாம். ஸ்டேட்யூன். நன்றி, வணக்கம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you.